நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்
திருவிழா நித்தம் ஒரு பெருவிழா, அரூரில் திருவிழா, தெரூரில் பெருவிழா. நாளும் இங்கே புத்தகங்கள் பெற்றிடலாமே, யாரும் இங்கே தத்துவங்கள் கற்றிடலாமே. நாளும் இங்கே புத்தகங்கள் பெற்றிடலாமே, யாரும் இங்கே தத்துவங்கள் கற்றிடலாமே. புத்தக திருவிழா நித்தம் ஒரு பெருவிழா, அரூரில் திருவிழா, தெரூரில் பெருவிழா. ஆட்சி தலைவர் அழைக்கிறார், காட்சி பல படைக்கிறார், அன்போடு அழைக்கிறார், அரங்கு பல அமைக்கிறார். அறிஞர் பல ஆற்றல் மிக்க உடை தருவாரே, கவிஞர் பல போற்றத்தக்க விடை தருவாரே. அறிஞர் பல ஆற்றல் மிக்க உடை தருவாரே, கவிஞர் பல போற்றத்தக்க விடை தருவாரே. புத்தக திருவிழா நித்தம் ஒரு பெருவிழா, அரூரில் திருவிழா, தெரூரில் பெருவிழா. அடியக்க மங்கள மாணவிகள், ஆற்றல் மிக்க மாணவிகள், அரூருக்கு அழைக்கிறோம், ஆர்வத்தோடு அழைக்கிறோம். வாருங்களேன் வாருங்களேன் வந்து பாருங்களேன், சேருங்களேன் சேருங்களேன் அறிவை சேருங்களேன். வாருங்களேன் வாருங்களேன் வந்து பாருங்களேன், சேருங்களேன் சேருங்களேன் அறிவை சேருங்களேன். புத்தக திருவிழா நித்தம் ஒரு பெருவிழா, அரூரில் திருவிழா, தெரூரில் பெருவிழா. நன்றி நன்றி.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.